நம்பிக்கைன்னு வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு விஷயத்து மேலேயோ அல்லது ஒரு ஆள் மேலேயோ நம்பிக்கைன்னு வச்சுட்டா முழுசாக வைக்கணும். கடவுள் மேலே வச்சாலும் சரி, தலைவன் மேலே வச்சாலும் சரி, குடும்பத்தில் கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, பெற்றோர்கள் மேலே, அலுவலகத்தில் மேலதிகாரி மேலே, அல்லது கீழே வேலை பார்க்குறவங்க மேலே, யார் மேலே நம்பிக்கை வச்சாலும் முழுசாக வத்துறணும். முழுசாக வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், பிரச்சனையே கிடையாது. நம்பிக்கை வைக்கலாமா வேணாமா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு வச்சோம்னு வச்சுக்கோங்க, அக்கறை போய் சேராது, அக்கறை போய் அடையவே முடியாது. ஆனால் நம்பிக்கைன்னா அப்படி இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இப்போ மதுரையில் சித்திரை திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்களேன், எள்ளு போட்டால் எண்ணெய் ஆயிரும், அவ்வளவு நெருக்கம் இருக்கும், அவ்வளவு நெருக்கடி இருக்கும் கூட்டம். அதில் ஒரு தாய் கை குழந்தைய தோளில் வச்சுருக்கா. அவள் வந்து கடந்து போக பார்க்குறா. ஒரு இடத்துல அழகர் எதிர் சேவையில் சரியான கூட்டமாக இருக்குது. கடந்து அந்த சாலைக்கு அந்த பக்கம் போகணும், எப்படி போகிறது யோசிக்கிறா, தடுமாறுறா. அவளுக்கு வந்து மனசில் வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும், எப்படி போகிறதுன்னு ஒரு பரபரப்பு இருக்கும். அவள் தோளில் கிடக்கிற குழந்தைக்கு அதை பற்றி கவலை இருக்கா? இருக்காது. அம்மா தோளில் இருக்கும். அம்மா பத்திரமா எங்கே வேணுமாலும் கொண்டு போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க, நம்ம நிம்மதியாக தூங்குவோம்னு அந்த குழந்தை தூங்கும். அப்படியே கட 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 கடன்னு கூட்டத்தில் இறங்கி அவ பாட்டுக்கு போவா, குழந்தை நிம்மதியாக இருக்கும். No tension, no sugar, no BP, எதுவுமே கிடையாது. அம்மாவை குழந்தை நம்புவதை போல நமக்கு வேண்டியவர்களை நாம் நம்பியே ஆகணும். அந்த நம்பிக்கை இல்லைன்னு வச்சுங்க கஷ்டம். ஒரு அம்மா கிராமத்திலேருந்து ஒரு ஆற்றை கடந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம், அங்கே தினசரி பால் கொண்டு வந்து காலையில் ஊற்றிட்டு வருவாங்க. இங்கேருந்து பாலை கறந்து தலையில் அந்த பெரிய பானையில் பாலை வச்சுக்கிட்டு கொண்டு வந்து ஒரு ஆற்றை கடந்து நகரத்துக்குள்ளே வந்து ஒவ்வொரு இடமா பால் ஊற்றிட்டு திரும்பி தன்னுடைய கிராமத்துக்கு போவாங்க. ஒரு நாள் காலையில் அந்த ஆற்றை கடந்த உடனே ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது. அதில் பால் ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது துறவி, தலைமை துறவி வந்துட்டார் வெளியே. யாருமா அது அப்படின்னு. சீடர் வாங்கிக்கிட்டு இருக்காரு பால். ஐயா நான் பால் ஊற்றுறவங்க, பக்கத்து கிராமத்துலேருந்து வர்றேன் அப்படின்னு. ஏம்மா நீ பால் ஊற்றுறது காலையில் 6 மணிக்கே ஊற்றுனீன்னா உடனே நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு, நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். நீங்கள் தினசரி காலையில் 6:30 மணி 7 மணிக்கு தானம்மா வர்றீங்க, ஏன் முன்னாடியே வர முடியலையா அப்படின்னு துறவி கேட்டார். உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, ஐயா துறவியாரே, நான் காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன், 5:30க்கெல்லாம் பாலை கறந்து இந்த ஆற்று கரைக்கு வந்துடுவேன். ஆனால் அதில் ஒரு பரிசல் ஓட்டுறவன் இருக்கார்ல, அவன் காலையில் 6:30க்கு தான் வருவான். அவன் வந்தால் தான் பரிசலில் ஏறி ஆற்றை கடந்து இந்த பக்கமாக வர்றேன், இல்லைன்னா நான் முன்னாடியே வந்துடுவேன், அதனால தான் லேட்டுன்னு அந்த அம்மா சொல்லிச்சு.
உடனே துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அவன் அவன் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு பிறவி பெருங்கடலையே நீந்தி போய்கிட்டு இருக்கான், நீ என்ன ஆற்ற கடக்கிறத கஷ்டம்னு சொல்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டார். என்ன சாமி சொல்கிறீங்கன்னு. இங்கே பாரு, பரிசல் தேவையில்லை, புனை தேவையில்லை, தெப்பம் தேவையில்லை, கடவுளுடைய நாமாவளி இருந்தால் போதும், அந்த நாமாவை சொல்லிக்கிட்டே வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு அவர் சொன்னார் துறவி. மறுநாள் அந்த பொண்ணு வந்துச்சு 5:30 மணிக்கு. ஆறு குறுக்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பரிசல்காரன் இல்லை. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சுல்ல, தண்ணி மேலே நடந்துருச்சு. ஆற்றை கடந்து வந்து பாலை ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு 6 மணிக்கெல்லாம். ரொம்ப ஆச்சரியம். ஒரு 10-15 நாளாக ஆசிரமத்துக்கு டயத்துக்கு பால் வர்றதை பார்த்துட்டு துறவி திருப்பி வந்தார். இந்த அம்மா பால் ஊற்றுற நேரம் பார்த்து, இது எப்படிம்மா நேரத்துக்கு இப்போ வர்ற, பரிசல்காரன் வந்துட்டானான்னு. இல்லை சாமி, நீங்கள் சொன்னது தான், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு நான் பாட்டுக்கு பானையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிப்பேன், ஆற்று மேலே ஏறி நடந்து வந்துடுவேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. எங்கே ஆச்சரியமாக இருக்கு, வா இங்கே அப்படின்னு அந்த பானையை தலையில் வச்சு இப்போ நடந்து காட்டு அப்படின்னார் துறவி. ரொம்ப ஆச்சரியம். அந்த அம்மா தலையில் பானையை வச்சு பிடிக்கவே இல்லை. பிடிக்காம ரெண்டு கையும் கையை எப்படி வச்சு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கும்பிட்டுக்கிட்டு தலையில் பானை வந்து அந்த இடத்துல இருக்குது, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி நடந்து போயிட்டா. ஏமா இது நடக்குது? ஆமாம், நீங்கள் சொன்னீங்கல்ல அதான் செய்கிறேன் அப்படின்னு. நான் முயற்சி பண்ணி பார்க்கவா துறவி கேட்டார். ஆ பண்ணுங்க, நீங்கள் நடக்கலாம் சாமி, எனக்கு சொன்னதை நீங்கள் தானே நடங்க அப்படின்னு அந்த பால்காரம்மா சொல்லிச்சு. அவர் என்ன பண்ணார், இடுப்பில் காவி வேட்டி கட்டியிருக்கார். அதை லேசாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா தண்ணியில் நனைஞ்சிடக்கூடாது இல்லை, லேசாக ஒரு கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த ஆற்றுக்குள்ளே இறங்குனார்ல, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அப்படியே மூழ்கிட்டார். ஏம்மா நீ மட்டும் நடந்து போகிற, நான் மட்டும் எப்படி மூழ்கினே கேட்டார். சாமி, நான் வந்து தலையில் பானை வச்சுருக்கேன், கிருஷ்ணனை நம்பி ரெண்டு கையும் கூப்பிட்டேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்ற நம்பிக்கை. அதனால் பானையில் கூட கை இல்லாமல் நான் வந்து கையை அப்படி குவிச்சு வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பித்து நடந்துட்டேன். உங்கள் கையை எங்கே இருக்குது? உங்கள் இடுப்பு வேட்டி நனைஞ்சிருமேன்றதில் தூக்கி பிடிக்கிறதுல இருக்குது. அப்புறம் நினைப்பு பூரா கிருஷ்ணன் மேலே எப்படி வரும்? நினைப்பு பூரா வேட்டி நனைஞ்சிடக்கூடாதுல தானே இருக்குது அப்படின்னா பாருங்க, இதுதான் நம்பிக்கை. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.